சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் இயற்கை பேரழிவு, சுவிட்சர்லாந்தின் மனிதாபிமான உதவி, உதவிக்குழு நேரடி விஜயம். சுவிட்சர்லாந்தில் குடும்ப வன்முறைகளில் பெரும்பாலானவை மறைக்கப்படுகின்றன, புதிய ஆய்வில் தகவல். புலம்பெயர்தலுக்கு ஆதரவாக சுவிஸ் அரசு வெளியிட்டுள்ள செய்தி. சுவிஸில் காய்ச்சல் வைரஸ் வேகமாக பரவி வருவதால் எச்சரிக்கை. ஜெனீவாவில் வெளிநாட்டவர்களின் வாக்குரிமை நீக்க முயற்சி, எஸ்விபி புதிய முன்மொழிவு. ஐரோப்பாவில் வீட்டு வாடகையில் சூரிச் முதலிடம், மோனிச் நகரை விட அதிகம்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
B R Treuhand G M B H.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிஸ் பொது போக்குவரத்தில் பெரும்பாலான பயணிகள் இன்று எஸ்பிபி செயலி மூலம் தங்களின் ரயில் டிக்கெட்டுகளை வாங்கி கட்டணத்தை தாமாகவே செலுத்தும் முறையை பயன்படுத்துகின்றனர். ஆனால் ஸ்மார்ட் போன் இல்லாதவர்களுக்கு இந்த வசதி கிடைக்காததால் டிக்கெட் வாங்குவது பல இடங்களில் சிரமமாக இருந்தது. இந்த பிரச்சனையை சமாளிக்க சுவிஸ் பாஸ் அலையன்ஸ் ஒரு புதிய முன்பணம் செலுத்தும் பயண கார்டை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த கார்டு கைபேசி அல்லது கிரெடிட் கார்டு இல்லாத பயணிகளுக்கும் நிலையங்களில் மற்றும் டிக்கெட் இயந்திரங்களில் உடனடியாக டிக்கெட்டுகளை வாங்கும் வாய்ப்பை தருகிறது. குறிப்பாக பணம் ஏற்காத சில புதிய டிக்கெட் மெஷின்களிலும் இந்த கார்டு மூலம் டிக்கெட் வாங்க முடியும் என்பதால் அனைத்து பயணிகளுக்கும் சம வாய்ப்பு உருவாகிறது. சுவிஸ் முழுவதும் டிஜிட்டல் கட்டண முறைகள் வேகமாக விரிவடைந்து வரும் நிலையில் வயதானவர்கள், தொழில்நுட்பம் பயன்படுத்தாதவர்கள் மற்றும் புதிதாக குடியேறும் குடியிருப்பாளர்கள் போன்ற பலருக்கும் இந்த புதிய பயண கார்டு ஒரு முக்கிய மாற்றமாக இருக்கும். இது அவர்களுக்கு தினசரி பயணத்தை எளிதாக்குவதோடு பொது போக்குவரத்தில் அனைவருக்கும் சம அணுகலை உறுதி செய்யும். இந்த முன்பணம் கார்டு எதிர்வரும் வாரங்களில் அனைத்து விற்பனை மையங்களிலும் கிடைக்கும் என சுவிஸ் பாஸ் அலையன்ஸ் தெரிவித்துள்ளது. எஸ்பிபி பயண அனுபவத்தை மேலும் உடனடி, சீரான மற்றும் அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றுவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
ஜெர்மனியில் வாழ்க்கை செலவு தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் குறிப்பாக வீட்டு வாடகை பல நகரங்களில் சாதனை உயரத்தை எட்டியுள்ளது. ஸ்டாட்டிஸ்டா வெளியிட்ட புதிய தரவரிசைப்படி ஜெர்மனியின் மிக அதிக வாடகை கொண்ட நகரமாக மூனிச் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு வீட்டு வாடகை சராசரியாக இரண்டாயிரத்து நூற்று பதிமூன்று தசம் இரண்டு மூன்று பிராங்க் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த எண்ணிக்கையும் சுவிஸ் நகரமான சூரிச்சின் வாடகை நிலையை ஒப்பிடும் போது பின்னடைவையே காட்டுகிறது. சூரிச்சில் ஒரு அறை கொண்ட சிறிய குடியிருப்பின் மாத வாடகை சராசரியாக இரண்டாயிரத்து நூற்று அறுபத்து நான்கு தசம் எட்டு ஆறு பிராங்க் வரை செல்வதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது ஐரோப்பாவில் மிக உயர்ந்த வாடகை எனவும் மூனிச்சில் உள்ள நூறு சதுர மீட்டர் பரப்பளவுள்ள வீட்டின் வாடகையை விடவும் அதிகமெனவும் அறிக்கை குறிப்பிடுகிறது. சுவிஸ் பெருநகரமான சூரிச் உயர் வருமானம் மற்றும் சிறந்த வாழ்க்கை தரம், சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் குறைந்த வீட்டு வழங்கல் காரணமாக பல ஆண்டுகளாகவே ஐரோப்பாவின் அதிக வாடகை சந்தைகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. குடியிருப்புகளுக்கான கடுமையான தேவை மற்றும் குறைவான காலியிடங்கள் இந்த உயர்வை அதிகரிக்கின்றன. இந்த தரவரிசை சூரிச்சில் வீடு தேடும் குடியிருப்பாளர்களின் சவால்களை மேலும் வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக குடியேறிகள், மாணவர்கள் மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு இது பெரிய சுமையாக உள்ளது. சுவிஸ் முழுவதும் வீட்டு வாடகை கட்டுப்பாடு பற்றிய விவாதங்களும் உறுதியான தீர்வுகளும் தேவைப்படுகின்றன என்பதையும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் மருந்துகளுக்கான செலவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரலாறு காணாத அளவில் உயர்ந்துள்ளன. ஹெல்சனா மெடிசின்ஸ் அறிக்கையின்படி கடந்த ஆண்டு மருந்து செலவுகள் மொத்தமாக ஒன்பது தசம் நான்கு பில்லியன் பிராங்க் வரை சென்றுள்ளன. இது முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது மூன்று தசம் ஆறு சதவீத உயர்வாகும். இந்த அறிக்கை சுவிஸின் பல பகுதிகளில் மருந்து செலவுகள் மிகுந்த வேறுபாடு கொண்டதாகவும் காட்டுகிறது. தனிநபர் அடிப்படையில் பார்க்கும்போது டிசினோ கண்டோன் ஆயிரத்து நூற்று எண்பது பிராங்க் செலவில் முதலிடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து பாசல் சிட்டி மற்றும் பாசல் கண்டோன் இரண்டும் ஆயிரத்து நூற்று ஐந்து பிராங்க், கிரவுண்டன் ஆயிரத்து நூற்று ஒரு பிராங்க், சொலோத்துன் ஆயிரத்து எண்பத்து ஐந்து மற்றும் ஜெனீவா ஆயிரத்து எண்பத்து நான்கு பிராங்க் செலவுகளோடு தேசிய சராசரியான ஆயிரத்து பத்தொன்பது பிராங்கை விட அதிகமாக செலவிடுகின்றன. உயர் மருந்து செலவு காணப்படும் கண்டோன்களில் பெரும்பாலும் மூத்த குடியிருப்பாளர்கள் அதிகமாக உள்ளனர். அத்தோடு சிறப்பு மருத்துவ சேவைகள் அதிகம் செறிந்துள்ளதும் அடிக்கடி சிகிச்சை மற்றும் மருந்து பரிந்துரைகளில் கவனம் செலுத்தும் மருத்துவ நடைமுறைகளும் இந்த உயர்வுக்கு முக்கிய காரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன. சுவிஸில் சுகாதார செலவுகள் தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் மருந்து செலவின் இந்த அதிகரிப்பு எதிர்காலத்தில் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்களிலும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்பதால் அரசியல் மற்றும் சுகாதாரத்துறைகளில் இதற்கு தீர்வு காண வேண்டிய அவசியம் நிபுணர்களால் வலியுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வலதுசாரி கட்சியாக அறியப்படும் சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டியின் ஜெனீவா பிரிவு வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி வாக்குரிமையை ரத்து செய்ய புதிய முன்மொழிவை புதன்கிழமை அறிவித்தது. தற்போது ஜெனீவாவில் ஒரு குறிப்பிட்ட காலம் வசித்து வரும் வெளிநாட்டவர்களுக்கு நகராட்சி அளவிலான தேர்தல்கள் மற்றும் பொதுக்கூட்டங்களில் வாக்களிக்கும் உரிமை உள்ளது. இந்த உரிமைகளை நீக்க வேண்டும் என எஸ்விபி வலியுறுத்துவதற்கு பின்னால் உண்மையான ஒருங்கிணைப்பு என்ற கருத்தே காரணமாக உள்ளதாக கூறப்படுகிறது.
ஜெனீவா எஸ்விபி பிரிவு தலைவர் லயனல் டுபர்ட்டில் வாக்குரிமை என்பது சரியான மற்றும் முழுமையான குடியேற்ற ஒருங்கிணைப்பு முடிந்த பிறகே கிடைக்க வேண்டிய ஒரு உரிமையாகும். அது பிறப்புடைய குடியுரிமை அல்லது நாட்டுக்கு விசுவாசம் நிலைநிறுத்தும் நேச்சுரலைசேஷன் செயல்முறைக்கு பிறகே வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சுவிஸ் அரசியலமைப்பு குறித்த தொழில்நுட்பம் அறிவும் வாக்குரிமையை பொறுப்போடு பயன்படுத்தும் திறனும் இயல்பாக குடியுரிமையோடு தான் வருகிறது என்பதையும் அவர் விளக்கினார். சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்களில் வெளிநாட்டவர்களுக்கு உள்ளூராட்சி அளவில் வழங்கப்படும் வாக்குரிமை நீண்ட காலமாக விவாத பொருளாக இருந்து வருகிறது. குறிப்பாக ஜெனீவா மற்றும் வாட் கண்டோன்களில் ஒருங்கிணைப்பு மற்றும் சமூக பங்கு பெற்றலை ஊக்குவிப்பதற்காக இந்த உரிமை பல ஆண்டுகளுக்கு முன் வழங்கப்பட்டது. ஆனால் சமீப ஆண்டுகளில் குடியேற்றம், தேசிய அடையாளம், அரசியல் தீர்மானங்களில் வெளிநாட்டவர்களின் பங்கு போன்றவை குறித்து வலதுசாரி வட்டாரங்களில் மீண்டும் தீவிரமான விவாதங்கள் எழுந்துள்ளன. எஸ்விபியின் இந்த முயற்சி ஜெனீவா அரசியலில் புதிய சர்ச்சையை தூண்டும் என்பதில் ஐயமில்லை. முன்மொழிவு அதிகாரப்பூர்வமாக தொடங்கும். பின்னர் பொதுமக்களின் கையெழுத்து சேகரிப்பு நடைபெற உள்ளது. தேவையான அளவு கையெழுத்துகள் கிடைத்தால் இது மக்களவை வாக்கெடுப்புக்கு செல்லும் வாய்ப்பும் உள்ளது. ஜெனீவாவில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு குடியிருப்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான அரசியல் மாற்றமாக இருக்கக்கூடும் என்பதால் இது வரும் மாதங்களில் பெரும் கவனத்தை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற பின்னணி கொண்ட குழந்தைகளும் சுவிஸ் பெற்றோரின் குழந்தைகளும் பெறும் மொழித்திறன்களில் பெரிய பிளவு உருவாகி வருவதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. இது ஐரோப்பிய ஒன்றியத்து நாடுகளை ஒப்பிடும் போது சுவிட்சர்லாந்தில் இன்னும் அதிகமாக இருப்பது கவனம் ஈர்க்கும் உண்மையாகும். பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வெளியிட்டுள்ள இந்த ஆய்வின்படி சுவிட்சர்லாந்தில் பிறந்த ஆறு லட்சத்துக்கும் அதிகமான குடியேற்ற குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளில் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்டோர் வீட்டில் உள்ளூர் மொழிகள் எதையும் பேசவில்லை. இதன் விளைவாக பள்ளிகளில் வாசிப்பு மற்றும் எழுதுதல் திறன்களில் அவர்கள் சுவிஸ் குழந்தைகளுக்கு பின்தங்கி வருகிறார்கள். ஓ இ சி டி தரவுகளின்படி இந்த நிலை ஆஸ்திரியா, பின்லாந்து, ஸ்வீடன் ஆகிய நாடுகளில் மட்டுமே சுவிட்சர்லாந்தை விட மோசமாக உள்ளது. பல மொழிகள் பேசப்படும் சுவிஸ் சமூகத்தில் மொழி கற்றல் ஒரு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் வீட்டில் முழுமையாக தாய்மொழியை பயன்படுத்தப்படும் சூழல் பள்ளிகளில் பயன்படுத்தப்படும் மொழிகளை குழந்தைகள் சரிவர கற்றுக்கொள்ள முடியாமல் செய்கிறது என்று நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். குடியேற்றம் அதிகரித்து வரும் சுவிட்சர்லாந்தில் கல்வி அமைப்பு ஏற்கனவே மொழி ஒருங்கிணைப்பில் சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பல நகரங்களில் கூடுதல் மொழி உதவி வகுப்புகள் வழங்கப்பட்டாலும் வீட்டில் மொழி பயன்பாட்டின் பற்றாக்குறை காரணமாக குழந்தைகளின் மொழித்திறன் வளர்ச்சி எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேறவில்லை. மொழி தடைகள், கல்வி சாதனைகள், எதிர்காலத்தில் தொழில் வாய்ப்புகள் மற்றும் ஒருங்கிணைந்த சமூக ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை நேரடியாக பாதிப்பதால் இது சுவிட்சர்லாந்து நீண்டகால கல்விக் கொள்கைகளில் முக்கிய விவாதமாக உருவாக்கியுள்ளது. இந்த அறிக்கை குடியேற்ற குழந்தைகளுக்கான மொழி கல்வியை வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை அரசும் கல்வி நிபுணர்களும் மீண்டும் சுட்டிக்காட்டுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் முப்பது வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
ஈசிஜெட் விமான நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடைக்கால அட்டவணையில் பாசல் யூரோ ஏர்போர்ட் மூலம் புதிய பிரான்ஸ் பயணத்துக்கான சேவையை அறிவித்துள்ளது. பிரான்சில் பயணிகள் போக்குவரத்தை கூட்டுவதை முன்னுரிமையாக கொண்டுள்ள இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் இருபத்தி இரண்டு முதல் பாசல் வெலே இடையிலான சேவையை தொடங்குகிறது. இந்த புதிய பாதை வாரத்தில் இரண்டு முறை திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இயக்கப்படும். லெல்லே வட பிரான்சில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான நகரமாகும். தொழில், கலாச்சாரம் மற்றும் பல்கலைக்கழகங்கள் காரணமாக இது பயணிகளிடம் பிரபலமான இடமாகவும் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை காலத்தில் பாசல் யூரோ ஏர்போர்ட்டிலிருந்து ஈசிஜெட் மொத்தம் பதினோரு பிரான்ஸ் நகரங்களுக்கு சேவையை வழங்க உள்ளது. இதில் Lille, Paris, Nice, Montpellier, Marseille, Nantes, Bordeaux, Toulouse, Ajaccio, Bastia மற்றும் பியாரிட்ஸ் ஆகியவை அடங்கும். சுவிட்சர்லாந்திலிருந்து பிரான்சுக்கு பயணச் சேவைகள் தொடர்ச்சியாக உயர்ந்து வரும் நிலையில் இந்த புதிய பாதை கோடைக்கால சுற்றுலா மற்றும் வணிக பயணிகளை மேலும் ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈசிஜெட்டின் இந்த விரிவாக்கம் பாசல் விமான நிலையத்தை பிரான்ஸ் நோக்கி பயணிக்கும் முக்கிய மையமாக மாற்றும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கை விரைவாக அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மட்டும் நானூற்று ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு ஆய்வக பரிசோதனைகளில் காய்ச்சல் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த எண்ணிக்கை முன் வாரத்தை காட்டிலும் இருமடங்கு அதிகமாகும். மேலும் கடந்த ஆண்டு இதே காலத்தை ஒப்பிடுகையில் இருமடங்குக்கு மேல் உயர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த வார சனிக்கிழமை வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களின்படி ஒவ்வொரு ஒரு லட்சம் பேரில் ஐந்து தசம் சைபர் ஐந்து பேருக்கு காய்ச்சல் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே வாரத்தில் இந்த வீதம் இரண்டு தசம் சைபர் ஐந்து ஆகவே இருந்துள்ளது. எனினும் தற்போதைய தரவுகள் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவை வழங்காத போதிலும் காய்ச்சல் பரவல் அலை ஆரம்பிக்கும் நிலையில் இருப்பதை சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலும் இதேபோன்ற பரவல் நிலை ஏற்பட்டதாகவும் அதே ஆண்டில் காய்ச்சல் அலை டிசம்பர் மாதம் முதலே உச்சத்தை எட்டியதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் உச்சநிலை ஜனவரி மாத இறுதியில் தான் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த கோரி அரசியல் கட்சி ஒன்று பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளது. அந்த பிரேரணை மக்களிடையே பெருமளவில் கவனம் ஈர்த்து வருவதை தொடர்ந்து அரசுக்கு கவலை உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. புலம்பெயர்தல் குறித்த மாறும் எண்ணங்கள் தொடர்பாக பழைய காலங்களில் ஒரு நல்ல ஊதியத்துக்காக மக்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்காக செல்வதுண்டு. அப்படி வேலைக்கு செல்பவர்கள் அங்கேயே குடியமர்ந்து விடுவதும் உண்டு. அந்த வழக்கம் இப்போதும் நீடிக்கிறது. சில நாடுகள் குறிப்பிட்ட சில பணிகளுக்காக வெளிநாட்டவர்களே நம்பியிருந்தன. இப்போதும் சில நாடுகள் அந்த நிலையில் உள்ளன. ஜெர்மனி போன்ற நாடுகளில் பெருமளவில் வெளிநாட்டவர்கள் அல்லது புலம்பெயர்ந்தோர்தான் மருத்துவர்களாக இருக்கிறார்கள். முன்னர் சில நாடுகள் தற்காலிக வேலைகளான பழம் பறித்தல் போன்ற வேலைகளுக்கு வெளிநாட்டவர்களை நம்பியிருந்த நிலையில் சில நாடுகள் இப்போதும் தங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக புலம்பெயர்ந்த திறன்மிகு பணியாளர்களை நம்பியிருக்கும் நிலை உள்ளதையும் யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் சமீப காலமாக புலம்பெயர்ந்தோர் தங்கள் நாட்டு இளைஞர்களின் வேலைகளை பறித்துக் கொள்கிறார்கள். அவர்களால் வீடுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. அவர்கள் மருத்துவமனைகளை காணச் செல்வதால் உள்நாட்டு மக்கள் மருத்துவர்களை சந்திக்க காலதாமதம் ஏற்படுகிறது என்றெல்லாம் சில நாடுகளின் மக்கள் எண்ண துவங்கியுள்ளார்கள். சில நாடுகளில் அரசாங்கங்களே அந்த எண்ணங்களை வளர்த்து விடுவது போல செயல்படுகின்றன. புலம்பெயர்தலுக்கு எதிராக நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றன. அதே நேரத்தில் சுவிஸ் அரசு புலம்பெயர்தலுக்கு ஆதரவாக செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீவிரமான மழை, பெருவெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் பெரும் சேதத்தை சந்தித்து வரும் இலங்கைக்கு சுவிட்சர்லாந்து அவசியமான மனிதாபிமான உதவிகளை அனுப்புகிறது. சர்வதேச உதவிக்கான கோரிக்கையை இலங்கை வெளியிட்டதை தொடர்ந்து அந்த நாட்டின் நீர் மற்றும் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய சுவிஸ் அரசு உடனடி உதவியை அறிவித்துள்ளதென சுவிட்சர்லாந்தின் வெளியுறவு அமைச்சகம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. தொடக்கமாக சுவிஸ் மனிதாபிமான உதவிப்படையின் ஆறு உறுப்பினர்களை கொண்ட ஒரு நிபுணர் குழு இலங்கைக்கு பயணிக்கும். இவர்கள் தண்ணீர் சுத்திகரிப்பு, சுகாதார வசதி மற்றும் சீரமைப்பு தொடர்பான பணிகளில் அனுபவமிக்கவர்கள். மேலும் இந்தியாவில் பணிபுரியும் அபாய குறைப்பு துறையின் ஒரு நிபுணரும் உதவிக்காக இவர்களோடு சேரவுள்ளார். இந்த குழுவோடு சுமார் பத்தாயிரம் பேருக்கான குடிநீர் வசதி வழங்க இயலும் நீர் சுத்திகரிப்பு கருவிகளும் அனுப்பப்படுகின்றன. இதனைத் தவிர தென்கிழக்காசிய பல நாடுகளிலும் கடுமையான வெள்ள பேரழிவுகள் தொடரும் நிலையில் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு சுவிஸ் அபிவிருத்தி மற்றும் ஒத்துழைப்பு நிறுவனம் இரண்டு வாரங்களுக்கு முன்பே ஐந்து லட்சம் பிராங்க் நிதியுதவியை வழங்கியுள்ளது. மீளமைப்பு பணிகளுக்காக வியட்நாமுக்கு இரண்டு லட்சம் பிராங்க் உதவி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்தோனேஷியா, தாய்லாந்து மற்றும் மலேசியா இதுவரை எந்த சர்வதேச உதவியையும் கோரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலைமை மிகுந்த கவலை அளிக்கிறது. அங்கு தற்போது வரை பெறப்பட்ட தகவல்களின்படி நானூற்று தொன்னூறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முன்னூற்று ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் குடியிருப்புகளை இழந்து இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ச்சியான கனமழையால் பல பகுதிகளில் இன்னும் மீட்பு பணிகள் நீடிக்கின்றன. இவ்வாறான நெருக்கடி நேரத்தில் சுவிட்சர்லாந்தின் துரிதமான உதவி மனிதாபிமான ஒத்துழைப்பின் ஒரு முக்கிய சின்னமாக கருதப்படுகிறது. நாட்டின் அடிப்படை சேவைகளை மீண்டும் சீரமைக்க இந்த உதவி பெரும் துணையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் குடும்ப வன்முறைக்கு ஆளாகும் பெரும்பாலானவர்கள் காவல்துறைக்கு புகார் செய்யாமல் மௌனமாகவே துன்பத்தை சகிக்கின்றனர் என்பதை புதிய ஆய்வுகள் காட்டுகின்றன. ஆண்களும் பெண்களும் சமத்துவம் பெறுவதற்கான சுவிஸ் கூட்டாட்சி அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி குடும்ப வன்முறை அனுபவிக்கும் பாதிக்கப்பட்டவர்களில் வெறும் பத்து முதல் இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் மட்டுமே காவல்துறையோடு தொடர்பு கொள்கிறார்கள். காவல்துறைக்கு புகாராக வரும் வழக்குகளே அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களில் பதிவு செய்யப்படுவதால் சமூகத்தில் உண்மையில் எவ்வளவு வன்முறை நடக்கிறது என்பது வெளிப்படாமலே உள்ளது. இதனால் காவல்துறை குற்ற புள்ளி விவரங்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் உதவி தரவுகளில் காணப்படும் தகவல்கள் மொத்தத்தில் நடக்கும் வன்முறையின் ஒரு சிறு பகுதியாகும். மீதமுள்ள எழுபத்து எட்டு முதல் தொண்ணூறு சதவீதம் வரை குடும்ப வன்முறை வழக்குகள் எந்த அதிகாரத்துக்கும் தெரிவிக்கப்படாமல் இருட்டு புலம் என அழைக்கப்படும் மறைக்கப்பட்ட நிலையில் தொடர்கின்றன. இந்த நிலை பலர் இன்னும் பயம், அவமானம், குடும்பத்தினரின் அழுத்தம் போன்ற காரணங்களால் புகார் செய்ய தயங்குகின்றனர் என்பதை காட்டுகிறது. குடும்ப வன்முறை என்பது பாதிக்கப்பட்டவரின் உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்லாது மனநலத்தையும் தீவிரமாக பாதிக்கும் பிரச்சனையாகும். எனவே உதவி அமைப்புகளின் அணுகலை அதிகரித்து பாதிக்கப்பட்டவர்கள் உதவி நாட ஏற்ற சூழல் உருவாக்குவது மிக முக்கியமானதாக நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.